மருத்துவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் PV கதிரவன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2024 நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர்களை அறிமுகம் செய்கின்ற இந்த பிரம்மாண்டமான கூட்டத்தினுடைய தலைவர், மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர், தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர், வருங்காலத்திலே சட்டமன்றத்திலே முதல்வராக வரப்போகின்ற மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, இன்று போட்டியிட இருக்கின்ற 40 தொகுதிகளில் போட்டியிட இருக்கின்ற மரியாதைக்குரிய வேட்பாளர்கள், வெற்றி வேட்பாளர்களே, முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களே, கூட்டணி கட்சி தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் என் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே 25-30 பேர் பாராளுமன்ற உறுப்பினர் தமிழகத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார்கள் என்ற நிலையை கொண்டு வர வேண்டும். இந்தியாவினுடைய பிரதமரை மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சுட்டிக்காட்ட இவர்தான் பிரதமர், இந்தியாவின் பிரதமர் என்று சொல்கின்ற நிலையை உருவாக்கி தருவது உங்களுடைய கடமையாக இருக்க வேண்டும். இங்கு சொல்ல போனால் கடந்த மாண்பு அம்மா அவர்களுக்கு பின்னால் 4 ஆண்டு காலம் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்தை ஆட்சி புரிந்தார்கள், முதல்வராக இருந்து ஆட்சி புரிந்தார்கள். ஆனால் அவர் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்ததா என்பதை மட்டும் சொல்ல சொல்லுங்கள். அனைவராலும் சிரித்து பேசக்கூடியவர், அன்போடு பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தமிழகத்தில் முதல்வராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் மக்கள். ஆனால் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். 3 ஆண்டுகள் போய்விட்டது. ஆனால் 3 ஆண்டு ஆட்சியில் என்ன செய்தார்கள், மக்கள் விரும்புவதை என்ன செய்தார்கள் என்பது தெரியல. அவளுக்கு விரும்புவதை மட்டும்தான் செய்கிறாங்க, மக்கள் விரும்புவதை செய்யவில்லை. அதனால் மக்களிடம் பாராளுமன்ற தேர்தலுக்கு நீங்கள் ஓட்டு கேட்க முடியாது என்ற நிலை மக்கள் மத்தியிலே இருக்கிறது என்பது தெரியும். அந்த அடிப்படையில் சொல்ல போனா பெரிய பெருமை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த பொறுப்பாளர் தான் 2000 கோடிக்கு போதைப் பொருள் கடத்தல். நேற்றைய கூட ராமநாதபுரத்தில் 2 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 360 கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் கவுன்சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. நான் உங்க இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வதெல்லாம், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 11 பாராளுமன்ற தொகுதி தென் மாவட்டங்களில் இருக்கிறது. அந்த தென் மாவட்டங்களில் இருக்கின்ற வாக்குகள் சொல்ல போனால் அந்த வாக்குகள் முறைப்படி நாங்கள் பெற்றுத் தருவோம். மரியாதைக்குரிய வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வோம் என்பதை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் உறுதி செய்திருக்கிறது. நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் மத்திய குழு தலைவர்களை வந்து அண்ணன் எடப்பாடி அவர்களை சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி சென்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தென் மாவட்டங்களில் இனிமேல் அந்த சமுதாய மக்கள் உங்களுக்கு பின்னால் இருப்பார்கள் என்பதை இந்த சொல்லி வருகின்ற 2026 தேர்தலில் தமிழகத்தின் முதல்வராக அண்ணன் எடப்பாடி அவர்கள் பதவியேற்க வேண்டும், முதல்வராக ஏற்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.